Hello viewers, welcome to our channel One and Only Prabha. இன்னைக்கு நாங்கள் ரெட் கேபேஜில் என்ன பண்ண போகிறோங்கிறத காமிக்கிறோம். எல்லாருக்குமே இந்த ரெட் கேபேஜ் ஆர் பர்பிள் கேபேஜ்னு சொல்லுவாங்க. இந்த பர்பிள் கேபேஜில் நிறைய இடத்துல இதை சலாடாக யூஸ் பண்ணுவாங்க. பச்சையா green colour cabbage, purple colour cabbage இதை போட்டு
கேரட்டு கலர் கலரா
கலர் கலராக பீட்ரூட்டோட திருவல் எல்லாத்தையும் போட்டு சலாடாக சாப்பிடுவாங்க. நீங்கள் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா எல்லா ஸ்டார்டர்ஸ், நீங்கள் கட்லெட் வாங்கினாலும் சரி, ஹராபரா கபாப் வாங்கினாலும் சரி, பொட்டேட்டோட ஹனி சில்லி பொட்டேட்டோ வாங்கினாலும் சரி, எல்லாத்து கூடயும் சேர்ந்து இந்த கேபேஜை போட்டிருப்பாங்க. திருவி திருவி கிரீன் கேபேஜ் அண்ட் பர்பிள் கேபேஜை போட்டிருப்பாங்க. ஏன் போட்டிருப்பாங்க? ஏன்னா it is very good for health. இந்த ஹராபரா கபாபும் இந்த ஸ்டார்டர்ஸோட அந்த ஆயில் கூட சேர்ந்து சாப்பிடும்போது இதை கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா it will give a balanced டயட்டா கூட இருக்கலாம். இல்லாட்டி ரொம்ப அதோட லுக்கு அவங்க டெக்கரேட் பண்றதே அதோட லுக்குக்காக, கலர்ஃபுல் லுக்குக்காக டெக்கரேட் பண்ணி நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல போடுவாங்க. பட் நம்ம தமிழ்காரங்க யூஸ்வலா அதை வேக வச்சு பொரியல் பண்ணி, கேபேஜா இருந்தாலும் சரி எதையா இருந்தாலும் சரி, நம்ம வேக வச்சு அதுல உப்பு மஞ்சள் பொடி புளியெல்லாம் போட்டாதான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ இன்னைக்கு நாங்க கேபேஜ் பொரியல், பர்பிள் கேபேஜ் பொரியல் எப்படி பண்றதுங்கிறத காமிக்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எண்ணெய், கடுகு, கேபேஜ், தேங்காய், வெங்காயம் எல்லாம் வச்சிருக்கோம். பண்ண பண்ண எப்படி பண்றதுங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாயி ஆன் பண்ணி லைட் சூடு பண்ணி நம்மளுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெய் சூடாயிடுனே நம்ம ஃபஸ்ட்டு போட வேண்டியது வந்துட்டு cooking refined oil.
எண்ணெய்னா cooking oil.
இது சூடாயிடுனே நம்ம வந்துட்டு கடுகை போடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்ச உடனே அடுத்தது நம்ம உளுத்தம் பருப்பை போடுவோம்.
இப்போ கடுகு நல்லா வெடிச்சாச்சு. நம்ம அதில் போட போகிறது
கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை போட்டுட்டு
பச்சை மிளகாய்.
உளுத்தம் பருப்பு
உளுத்தம்பருப்பு வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன். அதனால் வறுத்த உளுத்தம்பருப்பு, அதனால் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் என்ன பண்ணேன், நேற்றுக்கு மிளகா பொடிக்கு கொஞ்சமாக போட்டுறேன். மிளகா பொடிக்கு நான் வறுத்தப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் உளுத்தம்பருப்பு. இது ஹரி மிர்ச்சி. இதுக்கு ஏன் ஹரி மிர்ச்சின்னு பேர் வந்ததுன்னா அது ஹரா கலர், அதாவது பச்சை மிளகாய், பச்சை கலரில் இருக்குது.
எல்லாம் போட்டுடுறேன். இப்போ அடுத்தது இதுல வெங்காயத்தை போட்டுடுறேன்.
ஓ, இது வெங்காயம் உண்டு இல்லை, இது
ஆமா, யூஸ்வலான கேபேஜ் பொரியலுக்கு வெங்காயம் கிடையாது.
வெங்காயம்
இந்த பர்பிள் கேபேஜ் வந்து ஒரு சலாடுக்கு யூஸ் பண்றதுனால இதுல நம்ம வந்துட்டு வெங்காயத்தை போட்டு பொரியல் பண்ணா it will be even more tasty.
taste.
நல்லா வதங்கணும். எங்க வீட்டுல வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். யூஸ்வலா வெங்காயம் நிறைய பேர் நல்லா வதக்குறதுல எங்களை அவங்களுக்கு அந்த ஸ்வீட்டிஷ் டேஸ்ட் வேணும். எங்களுக்கு பச்சை வெங்காய ஸ்மெல் பிடிக்காததுனால நாங்க நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. அடுத்தது நான் இதுல மஞ்சள் பொடி போட போறேன்.
இப்போ வெங்காயம் மட்டும் சிம்மில் போட்டு வதக்கணும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஈவனாக வதங்கும்.
சால்ட் டு டேஸ்ட், தேவையான அளவுக்கு சால்ட்.
உப்பு
இப்போ நாங்க இந்த கேபேஜ், பர்பிள் கேபேஜை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். பர்பிள்னாலே ஒரு பியூட்டி இல்லையா? ரொம்ப அழகா இருக்கு கேபேஜ் பார்க்கறதுக்கே.
ஆமாம், கலர்ஃபுல் கலர்ஃபுல். இந்த மாதிரி சில கலர்ஸ் தான் கிடைக்கும், எல்லா கலரையும் காய் கிடைக்கிறது இல்லையே.
ஆமா ஆமா, கேப்சிகமும் அதே மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம்,
இப்போ நான் இதுல வாஷ் பண்ணி வச்ச கேபேஜை போடுறேன். சி, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இதை நம்ம அடுத்தது என்ன பண்ணணும், இந்த கேபேஜை வேக வைக்கணும். நான் சொன்ன மாதிரி நம்ம ஊருக்காரங்க யூஸ்வலாவே எல்லாத்தையுமே வேக வச்சுதான் சாப்பிடுவோம்.
நல்லா வதக்கிக்கும். ஆமாம், இந்தியாவில் எல்லாமே வேக வச்சு சாப்பிட்றோம் ஜாஸ்தி.
ஆமா, இந்தியாவோட ஜாஸ்தி தமிழ்காரங்க நான் சொல்லுவேன். இந்த சாலாடு சாப்பிட்ற பழக்கம் உனக்கும் எனக்கும் இருக்கா?
கரெக்ட். இல்லை இல்லை,
நிறைய பேருக்கு சாலாடு சாப்பிட்ற பழக்கம் கிடையாது.
இன்னும் இருந்தால் கூட ரெண்டு வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுவோமே தவிர வேறு ஒன்றும் சாப்பிட்றது
ஆமா, ஸோ இதை நான் இப்போ கொஞ்சமா தண்ணி, அம்மா எவ்வளவு தண்ணி விடணும்
கொஞ்சம் வழி வழி வேண்டாம்.
போதுமா?
சரி,
ஸோ இதில் நான் கொஞ்சமா தண்ணியை விட்டு சிம்ல போட்டு மூடி வச்சு வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
சிம்மில் போட்டு மூடி வச்சு மூடி
ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 minutes ஆகாத வேகிறதுக்கு?
ஆகும். 10 மினிட்ஸ் எஃபர்ட் ஆகும்.
டெஃபினட் ஆகும். 10 மினிட்ஸ் சிம்ல போட்டு 10 மினிட்ஸ் வேக வைக்கலாம்.
சிம்மில் போட்டு வேக வைக்கணும்,
இப்போ இதை ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சிருக்கோம். Because generally cabbage வேகிறதுக்கு டைம் ஆகும்.
கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஸோ இப்போ நம்ம வெங்காயமும் கேபேஜும் எல்லாம் ஒரே கலராக மாறி இது ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம இது
மூணாவது கலர்,
பொரியலுங்கிறதுனால நம்ம போட போகிறது கிரேட்டட் கோகோனட்.
தேர்டு கலர் தேங்காய்.
கொஞ்சமாக என்ன நம்ம எந்த லெவலுக்கு நம்ம கேபேஜ் போட்டிருக்கோமோ அதே லெவலுக்கு
தேங்காய்.
தேங்காயை போட்டுட்டு லைட்டாக ஒரு ஸ்டிர் ஃப்ரை அப்படின்னு சொல்லுவாங்க, லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிட்டு வேற என்ன மம்மி பண்ணணும்? இதை
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடணும்.
இவ்வளோ ஃப்ரை பண்ணால் போதுமா?
போதும் போதும்.
நல்லா கிண்டி கொடுத்துருக்கா.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடும்.
ஸோ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸாக ஒரு 2 மினிட்ஸில் சர்வ் பண்ணலாம்.
ஒரு 5 கூட வேண்டாம், 2 மினிட்ஸ் ஆறிடும். 2 மினிட்ஸில் சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம்.
இப்போது இது 2 மினிட்ஸ் மூடி வச்சாச்சு.
பட் ஆஃப் பண்ணிட்டு தான் மூடி வைக்கணும், மறந்துடக்கூடாது.
ஓகே,
அப்படியே தண்ணியே இல்லாத அப்படியே ஆன் பண்ணிட்டு மறந்து போயிட்டேன்னு சொல்லக்கூடாது. இப்போது சூப்பரான டேஸ்டான ரெடி.
கேபேஜ் பொரியல் ரெடி.
இப்போ நம்ம இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். சாப்பிட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நீங்களும் வாங்க சாப்பிட்றது.
நீங்கள் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும், நாங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவோம்.
மெயினாக எங்கள் அந்த அவர் நல்லா இருக்குது வெந்திருக்கு சொல்லணும். எல்லாரை விட முக்கியம் அவர் தான்.
இப்போ நான் முக்கியம் கிடையாதா?
இல்லை, எல்லாரும் முக்கியம், அவர் தான் ரொம்ப டேஸ்ட் பார்ப்பார். உப்பு ஜாஸ்தி புளி ஜாஸ்தி சொல்லுவார், பயம் இதில் புளி எதுவும் கிடையாது. அதனால் எதையாவது சொல்லுவார்.
பர்ஃபெக்ட். ஸோ நீங்களும் பர்பிள் கேபேஜ் வாங்கி ஃபார் அ சேஞ்ச் இல்லையா, யூஸ்வலாக க்ரீன் கேபேஜ் தான் வாங்குவோம். For a change purple cabbage வாங்கி உங்கள் வீட்டில் இந்த கேபேஜ் பொரியலை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye bye.
Bye bye.